இந்த மாசம் 120க்கு மேற்பட்ட பாலியல் பலாத்காரம். தாத்தா எங்க போனீங்க? அப்பா இல்ல, 72 வயசான தாத்தா.
அப்பா,
தாத்தா என்ன பாலியல் பலாத்காரம் செய்கிறானே, துன்புறுத்துகிறானே, கீறுகிறானே, ரத்தம் வருகிறதே, தாத்தா எங்க போனீங்க? பச்சோன நிறம் மாறிட்டே இருக்கும். அது மாதிரி நிறமாறக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் தான் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் அரசியல் பிளப்பதற்காக, அரசியல் வருமான நோக்கத்திற்காக கல்வி அற்ற ஒரு அமைச்சர், தகுதியற்ற அமைச்சர் போட்டு இருப்பதனாலையும், அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற அரசு நீங்க இப்படி கொடுங்க, ஏன் தேவையை பயன்படுத்துகிற போது அது கிடையாது, இந்த ஸ்கீமுக்காக தான் கொடுக்கப்பட்டது, அங்க ஆரம்பிக்கப்படல. இங்க அரசியல மொழியை வைத்துக் கொண்டு
நீங்க சொல்ற தகுதியற்ற அமைச்சரோ நீங்க சொல்ற தகுதியற்ற துணை முதல்வரோ ஒருமையில யாரையும் திட்டல. இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு Annamalai அவர்கள் தான் வந்து தமிழகத்தினுடைய துணை முதல்வரை ஒருமையில பேசுறாரு.
மோடி அவர்களை பற்றி விமர்சனம் பேசுறது யாரு?
வாடா பாப்போம்.
இயேசு பெருமான் பேசப்பட்ட இப்ரு வழக்காடு மொழி இன்னைக்கு இல்ல. சோ 141 நாடுகளுக்கு மேல பைபிள மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க.
இப்போ இயேசுபிரான் பேசிய மொழியே வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வழக்கத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதே தானே காலப்போக்கில் தமிழுக்கும் இப்படி தொடர்ந்து மும்மொழி
அப்படி அப்படி வடசாரி இழுத்த போர் தமிழகத்தில் வந்து பார்க்கலாம். ஏன்னா இதுவரையும் காங்கிரசுக்கும் திமுக நடந்தாதான் நாட்டுக்கு நல்லது.
போர் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? போர். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகமே பயங்கர பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் ஒரு பக்கம் அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்கள் ஒரு பக்கம் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. மாறி மாறி தொடர்ந்து 18ஆம் தேதியில இருந்து இப்படி மாறி மாறியான அந்த பதிலடிகள் போய்கிட்டே இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு? இப்போ இவங்க வந்து சொன்னாங்க, நாங்க வந்து கோ பேக் மோடி சொல்ல மாட்டோம், இனிமேல் தமிழக மக்கள் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவாங்க அப்படின்னு உதயநிதி அவர்கள் சொல்றாரு. அந்த பக்கம் பார்த்தா Annamalai அவர்கள் வந்து Twitter ல பயங்கர ட்ரெண்டிங்ல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. 1 மில்லியன் தாண்டி கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. என்ன நடக்கும்? இது இது இப்படியே தொடருமா, இல்லை இது எப்படி போய் முடியும் அப்படிங்கிறது
இது 2000 தேர்தல் வரை தொடரும். இதுல என்ன சந்தேகம் இருக்கு? அதாவது இது என்னன்னா, இது காங்கிரசுக்கும் திமுகவுக்கான விஷயம். அதாவது 1960ஆம் ஆண்டு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கையை அன்றைக்கு முதல் முதல் இது பண்ணாங்க. 1960ஆம் ஆண்டு காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் Hindi, சான்ஸ்கிரிட் எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டது.
இருந்தது.
ஸோ அப்படி இருக்கப்போது அந்த பலம் பெற்றவர்கள் வந்து இன்னைக்கு வரையும் நல்லா இருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த திராவிடிய அரசு என்னைக்கு வந்துச்சோ அதுல இருந்து தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அந்த மும்மொழி கொள்கையை தான் Hindi வந்து எதிர்க்கிறோன்ற கலைஞரெல்லாம் வச்சு அப்போ அந்த காலகட்ட சூழ்நிலை அரசியல் தெரிய இது வேற, அவங்க திணிக்கலை. இப்போ வந்து என்னாச்சுன்னா மத்திய அரசு இந்த கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்கன்னா, மூன்றாவது மொழியாக நீங்கள் விருப்பப்படுகிற மொழிகளை கற்றுக்கொள்ளுங்க அப்படிதான் சொல்றாங்க ஒழிய எந்த இடத்திலையும் Hindi கட்டாயம் படிக்க வேணும்னு சொல்லப்படலை. ஸோ இவர்கள் அரசியல் புரிதலுக்காக, அரசியல் இது பண்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா, மும்மொழியை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அந்த ஃபண்டை வந்து எங்களுக்கு நீங்க 2500 கோடி கொடுங்க, நாங்க எங்க இதுக்கு நாங்க பயன்படுத்திக்கிறோம், நீங்க சொல்ற இதுக்கு வந்து நாங்க வந்து பயன்படுத்திக்க மாட்டோம்.
ஆனா ஒரு விஷயத்த மாநில அரசுகளுக்கு புரிய வச்சு அதை கொண்டு வர்றதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னா அது இதனால இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றது வேற. ஆனா ஒரு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே என்ன டைரக்டா சொல்றாங்கன்னா, நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கோங்க, அதனால நான் வந்து மாநில அரசுக்கு விடுவிக்க வேண்டிய அந்த 2150 கோடியை வந்து நாங்க விடுவிக்கிறோம். இப்படி சொல்றது எந்த வகையில நியாயம்?
இதே திராவிடிய மாடல் அரசு செயலாளர் அவர்கள் PM இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், இந்த இது கல்வி சிறந்த கல்வி ஏற்றுக்கிறோம்னு சொல்லி அறிக்கையை இவர்கள் மத்திய அரசு அனுப்பப்பட்டிருக்காங்க. திடீராக இவர்கள் மனமாற்றம் மாறியது காரணம் எலெக்ஷன் வருது, 2020 எலெக்ஷன் வருது. திமுக ஆட்சி, திராவிடிய ஆட்சி மீது மக்கள் மத்தியில் வெறுப்பு இருக்கிறது. செயல் இழந்த இரண்டாம் புலிகேசி அரசாக திராவிடிய மாடல் அரசு இருக்கிறது. எப்படி வடிவேல் அவர்கள் இரண்டாம் புலிகேசி அரசு பார்க்கிறோமோ அதுபோல முதல் புலிகேசியாக முதலமைச்சரும் இரண்டாவது புலிகேசியாக உதயநிதி ஸ்டாலின் இருப்பதனால் இங்கே பெரிய குழப்பம் அரசியல் இருக்கிறது. அது மட்டும் செயலிழந்த அரசியலாக தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற போது இதுல ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்ணட்டை வந்து இது பண்றதுக்காக இந்த மொழியை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது ஒழிய இது மக்கள் மாணவர் நலன் கருதி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சொல்ல 56,000 பள்ளிக்கூடங்கள் தமிழகத்திலே மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம் இருக்கு. அதுக்கு தமிழக அரசு அரசாணை பிரிக்குமா? நீங்கள் Hindi ஆங்கிலம் தமிழை தாண்டி வேற மொழிகள் கற்றுக் கொடுக்க கூடாது அப்படின்னு அரசாணை பிரிவிக்க தமிழக அரசு முடியுமா? முடியாது. சோ அதை நடத்துகிறவர்கள் வந்து திராவிடிய மாடல் அரசில் மிகப்பெரிய அமைச்சராகவும் எம்எல்ஏக்களும் இருப்பவர்கள் தான் அதிக விதமான பள்ளிக்கூடங்கள் நடத்தப்படுறாங்க. சிபிசி பள்ளிக்கூடங்களே திமுக நடத்துறாங்க, கலாநிதி மாறன் நடத்துறாரு, அதுக்கு உதயநிதி சபரீசனுடைய சன்சைன் ஸ்கூல் நடக்குது, இப்படி அனைத்து விதமான ஸ்கூல் நடக்குது. ஏன் இங்க இன்னொருத்தர் புதுசா கிளம்பியிருக்க நடிகர் விஜய் கூட பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்கூல் கூட சிபிஎஸ்சி ஸ்கூல் தான் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்காரு. அப்படிங்கிற போது இவங்க முழுக்க முழுக்க அரசியல் காரணத்திற்காக சொல்லப்படுறாங்க. இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் குறிப்பாக நிறைய குழந்தைகள் நிறைய பார்க்க தமிழ் என் குழந்தை பேசுறேன் என்று சொல்ற மழலைகள் எனக்கு பேச வராது அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம இயல்பாவே அன்றாட வாழ்க்கையில் பார்க்கிறோம். உலகத்தில் 6 மொழிகள் பழமையான மொழி, அதுல வழக்காடு மொழியாக 6 மொழிகள் மட்டும் இருந்து இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற உயிரோட்டத்தில் இருக்கிறது. சீனா மொழியும் அதுக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கிற தமிழ். இயேசு பெருமான் பேசப்பட்ட இப்ரு வழக்காடு மொழி இன்னைக்கு இல்ல. சோ 141 நாடுகளுக்கு மேல பைபிளை மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கிறிஸ்தவர்கள் இயேசு பெருமான் பேசப்பட்ட இப்ரு மொழி வழக்காடு மொழி அல்ல உலகத்திலே. அப்படி இருக்கிற போது தமிழும் இன்னைக்கு திராவிடிய ஆட்சி தொடர்ந்து சொல்லி கொண்டு வருவதனால இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் வந்து அதிகரிக்கப்பட்டதுனால இப்ப இருக்கிற இளைய ஜெனரேஷன் வந்து பாத்தீங்கன்னா என் பிள்ளையே Hindi கத்துக்குது. இப்ப அடுத்த ஆப்ஷனா என்னன்னா பிரெஞ்சு கத்துக்கிட்டா பாரு என்கிட்ட கேக்குது.
நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, இப்போ இயேசுபிரான் பேசிய மொழியே வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வழக்கத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஸோ இதே தானே காலப்போக்கில் தமிழுக்கும் இப்படி தொடர்ந்து மும்மொழி கொள்கை எல்லாம் வரும்போது
அப்படி அப்படி சரி அப்படின்னா ஆங்கிலத்தை சரி ரைட் ரைட் நான் உங்க பார்வையில வரேன். ரைட், நியாயமான கேள்வி கேட்கறீங்க, உண்மையா பாராட்டு விஷயம் தான். அப்படின்னா ஆங்கிலம் இருமொழி ஆங்கிலத்துல தமிழ் அடிது அப்படின்னா ஆங்கிலம் வேணாம்னு சொல்ல வேண்டியதானே?
இப்போ அதுதான் சொல்றேன். இப்போ ஆல்ரெடி என்ன சொல்லிருக்காங்கன்னா, இருமொழி கொள்கையினாலேயே வந்து நிறைய விஷயங்கள் தமிழ்ல வந்து புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. இப்ப தொடர்ந்து மும்மொழி கொள்கை வரும்போது திரும்ப அது ஹிந்தியோ மலையாளமோ தெலுங்கோ நமக்கு விருப்பப்பட்ட மொழியை நம்ம எடுத்து படிக்கும்போது தமிழ் மேல இருக்கக்கூடிய பற்று குறைஞ்சிக்கிட்டே தானே வரும்.
சரி சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி. சரி சரி, மகிழ்ச்சி. நான் ஒரு விளக்கம் தரேன். தமிழில் இருந்து தான் தெலுங்கு மறைந்தது, மலையாளம் பிரிந்தது, கன்னடம் பிரிந்தது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லப்படுறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம் பக்கத்தில் மண் இருக்கிற மலையாளம். ஸோ அங்கே முதலமைச்சர் கூட மலையாளத்தில் மழலை போல் அழகாக பேசுகிறார். அப்படி இருக்கிற போது அந்த மலையாளத்தில் இருக்கிற மாநில அரசு, இத்தனைக்கு இடதுசாரி அரசு இதுவரை மும்மொழி கொள்கை திட்டத்தை அமுல்படுத்திட்டு வராங்க. ஸோ அப்படி போது அங்கே ஏதாவது மும்மொழி கொள்கை ஏதாவது மலையாளம் அழிஞ்சு போச்சா? கிடையாது. அவன் அவன் மொழியில கரெக்டா இருக்கான். வாழ்க்கை வளர்ச்சிக்காகவும் தொழிற்காக அந்த மொழி தேவை. ஆனால் வீடு, குடும்பம், கலாச்சாரத்தில் தெளிவாக இருக்கிற மலையாளி மக்கள். அப்படி இங்க இருக்கிற தமிழர் மத்தியில் என்ன காரணம்னா, இங்க கமர்ஷியல் உள்ள போது தான் பிரச்சனை. பச்சோன நிறம் மாறிட்டே இருக்கும். அது மாதிரி நிறமாறக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் தான் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் அரசியல் பிளப்பதற்காக, அரசியல் வருமான எட்ட நோக்கத்திற்காக அரசியலை பயன்படுத்துகின்ற ஒரு நபராகத்தான் இந்த ஆட்சியாளர் இருக்காங்க ஒழிய முழுக்க முழுக்க மக்கள் நலனில் இல்ல.
சரி, இப்போ
நீங்க உணர்வோடு இளைஞர் கேட்கறீங்க, அந்த உணர்வோடு திராவிடிய அரசு இல்ல.
மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து அவர் பத்த வச்ச அந்த நெருப்பு தான், அவர் தான் பத்த வச்சாரு, அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார்.
அவர் பத்த வைக்கல, திமுக பத்த வச்ச நெருப்பு, தீய சக்தி பத்த வச்ச நெருப்பு.
இப்போதைக்கு இந்த Hindi பிரச்சாரம் இவ்வளவு தூரம் இந்த போராட்டம் நடக்காதுக்குன்னா அதுக்கு வந்து முக்கியமான ரீசன் வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் வந்து அந்த நிதியை விடுவிக்க மாட்டேன், நீங்க மும்மொழி கொள்கையை ஆதரிக்கணும்னு சொன்னதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
நான் அதை மறுக்கிறேன் பிரதர்.
இப்போ
என்ன பொறுத்தவரைனா இதுக்கான காரணம் இங்க இருக்கிற அதாவது கல்வி அற்ற ஒரு அமைச்சர், தகுதியற்ற அமைச்சர் போட்டு இருப்பதனாலையும், அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற அரசு நீங்க இப்படி கொடுங்க ஏன் தேவையை பயன்படுத்துகிற போது அது கிடையாது, இந்த ஸ்கீமுக்காக தான் கொடுக்கப்பட்டது, அங்க ஆரம்பிக்கப்படல. இங்க அரசியல மொழி அரசியலை மொழியை வைத்துக் கொண்டு கல்வியிலும் அரசு செய்து ஒரு அரசு திராவிட மாடல் அரசு ஒழிய தன்வேந்திர அமைச்சர் கிடையாது.
இல்ல, நீங்க சொல்ற தகுதியற்ற அமைச்சரோ நீங்க சொல்ற தகுதியற்ற துணை முதல்வரோ ஒருமையில யாரையும் திட்டல. இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு Annamalai அவர்கள் தான் வந்து தமிழகத்தினுடைய துணை முதல்வரை ஒருமையில பேசுறாரு.
சரி, மோடி அவர்களை பற்றி விமர்சனம் பேசுறது யாரு?
வாடா பாப்போம் அப்படின்னு
தரக்குறைவா.
உதயநிதி தான்.
அப்புறமா அதுக்கேற்ற மாதிரி இவங்க ஸ்டைல அவங்க சொல்லதானே செய்வாங்க. எங்க தரந்தாழ்ந்த பேச்சுகளையும் தரந்தாழ்ந்த அதாவது ஒரு அரசியல் நாகரிகம் முக்கியம். நாகரிகத்தை நாவில் தள்ளாடி தவற விட்டு குடிபோதையில் பேசுகிற இயக்கத்தை திராவிடிய மாடல் அரசு சேர்ந்தவர்.
இதைதான் இப்ப நான் கேட்க வரேன். ஏன்னா இப்ப இவங்க ஒரு சாரார் வந்து அவதூறா பேசுறாங்க, அநாகரிகமா பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக அதே சார்பு நிலையை ஏன் நாமளும் எடுக்கணும்? நாம ஒரு மத்தியில ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி, மாநிலங்கள் எல்லாத்துக்குமே நம்ம பாடம் எடுக்கக்கூடிய கட்சி.
அதாவது நீங்க எத்தனை நாளைக்கு தான் போலியா அரசியல் அடி வாங்கிட்டே இருப்பாங்க. திராவிடிய மாடல் அரசு கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகள் ரெண்டும் தமிழ்நாட்டை கெடுத்து குடிச்சராக்கி இன்னைக்கு 7 லட்சம் கோடி கடன் ஏற்பட்டது மட்டும் இல்லாம இன்னைக்கு 50,000 கோடி ரூபாய் இன்னைக்கு வருடந்தோறும் வட்டி கட்டுகிற அரசு நம்ம திராவிடிய அரசு கட்சிகள். ஆண்டவர்கள் ஆண்டு கொண்டிருப்பவர்கள். இன்னைக்கு மதுவால 40,000 கோடி வருமானம் வருதுன்னா இன்னைக்கு 50,000 கோடி ரூபாய் வட்டி மட்டுமே கட்டுற. ஸோ மதுவை நம்பி கவர்மெண்டே நடக்கல, மற்ற வருமான சோர்ஸ் தான் இயங்குது. அப்படி இருக்கிற போது இவர்கள் வந்து விற்கிற மதுபான பாட்டில இவங்க தான் முடிவு செய்யறாங்க. இவங்களுடைய நிறுவனத்துடைய பாட்டில் தான் குடிக்கணும், வேற நிறுவனத்து பாட்டில குடிக்க முடியாது, தரமான மது குடிக்க முடியாது. இப்படி நம்ம போட்டுக்கிற சர்ட்ல இருந்து, துணியில இருந்து, பாக்குறதுல இருந்து, படிப்புல இருந்து எல்லாமே டிசைட் பண்றவன் திராவிடிய மாடலுக்கு அரசா இருக்கான். உன்னை வச்சு வியாபாரம், ஒவ்வொரு மனுஷன் வச்சு வியாபாரம் பண்ணி வருமானற்றவனா இருக்கான். அப்படி அதை மாற்ற நோக்கத்திற்காக ஏதோ புதிதாக ஒரு தலைவர் உருவெடுத்து Annamalai போன்ற நபர் இல்லைன்னு சொன்னா இவங்க இன்னும் நம்மளை முட்டாளாக்கிட்டே இருப்பாங்க. இந்த இன்றைய தமிழகத்தில் நடக்கிற அரசியல் நடுநிலைமையா பேசுறேன், அதுக்கு Annamalai க்கு நான் ஜால்ராவோ பாராட்டோ தெரியல. இன்றைய இளைஞர், படித்த இளைஞராக இருப்பதெல்லாம் இன்னைக்கு 60 ஆண்டுகளாக 65 ஆண்டுகளாக இருந்த விஷயத்தை இன்றைக்கு மூடோலா கட்டிய Annamalai யை நான் பாக்குறேன். ஏன்னா இதை வந்து சொல்லி அன்னைக்கு படிப்பறிவு இல்லாம பாமர மக்கள் ஏமாந்துட்டாங்க, இன்னைக்கு வெளிச்சுக்கிட்டான்.
இப்போ திமுக அரசு திரும்ப திரும்ப நம்ம ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்றோம்னா, திமுக அரசு திணிக்காது, திமுக அரசு திணிக்குது, தமிழ்நாட்டு மக்களை வந்து வஞ்சிக்குது அப்படிங்கிறதான் சொல்லிட்டே இருக்கும். அதையே நம்ம வந்து ஆக்கப்பூர்வமான இதுதான் அப்படிங்கிறத அந்த நிலவரத்தை மக்கள்கிட்ட தெரியப்படுத்தாம திரும்ப திரும்ப நம்மளும் வார்த்தை மோதல்கள்ல எதுக்காக அவங்க கிட்ட திரும்ப திரும்ப மோதிக்கிட்டு இருக்கணும்? அண்ணா சாலைக்கு வரேன், நான் போஸ்டர் ஓட்டுறேன், நான் வந்து என்னால என்ன வேணா பண்ண முடியும், நான் காசி போயிட்டு வரேன், வந்த உடனே நான் நீங்க இடத்த சொல்லுங்க, தேதி குறிங்க. தமிழக மக்களை ஏன் ஒரு பரபரப்புக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கணும்?
அது அரசியல், அது அது அப்படிதான் இருக்கும். அதை நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். பொதுவாக என்ன விஷயம்னா, இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வந்து தமிழ்நாடு முழுக்க இளைஞர்கள் மத்தியிலும் குறிப்பாக என்னை போன்றவர்களும் மற்றும் எனக்கு தொடர்புள்ள நபர்கள்லாம் மும்மொழி திட்டத்தை வரவேற்கிறாங்க, பொதுவாக ஏற்றுக்கிறாங்க. அது எப்படி வேணா இந்தியா அல்ல, இவங்க திமுக பாஜக பொருள் இதை அப்படின்னா எதிர்க்கிறதே காங்கிரஸ் தான் எதிர்க்கணும் திமுக. ஏன்னா காங்கிரஸ் தான் முத முதலா அன்றைக்கு இருந்த காலத்தில் காங்கிரஸ் மத்தியில ஆட்சி இருந்த போது எதிர்த்தவர்கள் அண்ணா, ராஜாஜி இங்க இருந்த போது Hindi பெண்ணை ஒழுகு என்று முழக்கமிட்டவர் கலைஞர். கலைஞர் வந்து 14 வயசு படிக்கிறப்போ Hindi பெண்ணை முழக்கமிட்டு கையெழுத்து வந்தவர், இயக்கத்தை கண்டவர்னு சொல்லி சொல்றோம். அப்படி பார்க்கிற போது அன்றைய காலகட்ட சூழ்நிலைகள், வாழ்ந்த முறைகள் வேறு, இன்றைக்கு நாம் வாழுகிற முறைகள் வேறு. இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாகவும் மற்ற ஏனைய ரீதியாகவும் நாம் வளர்ந்துபட்டிருக்கிறோம், அறிவு வளம் கூட்டப்பட்டிருக்கிறோம். அப்படி பார்க்கிற போது அன்றைக்கும் இன்றைக்கும் ஒப்பிட்டு பார்க்காம இன்றைக்கு இருக்கிற கால சூழ்நிலைக்கு ஏற்றற்போல் கல்வி சீர்திருத்தம் செய்திருந்தால் நல்லா இருந்துச்சு.
இல்ல, இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்றைக்கு வந்து ஒரு அறிவிப்பு வெளியாகுது, சிபிஎஸ்இ பள்ளி அமைக்கிறதுக்கு வந்து இனி மாநில அரசுடைய ஒப்புதல் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கு.
ஆமா, தேவை கிடையாது. ஏன்னா இவனால கமிஷன் வாங்குறானுங்களே. ஏங்க ஒரு லைசன்ஸ் வாங்குறதுனா கமிஷன் இல்லாம பண்ண சொல்லுங்க, 3 வருஷத்துக்கு ஒரு ரினியூவல் பண்ணா கமிஷன் இல்லாம இது பண்ண சொல்லுங்க. ஒரு பேர் மாத்தினா கூட கமிஷன் வாங்குறாங்க. ஏங்க நான் போய் ஃபைல மூவ் பண்றேன், அமைச்சர் பொன்முடியுடைய பிஏ கிட்ட வந்து பேசுறேன், ஒரு பெயர் கல்லூரியுடைய பெயர் மாத்துறதுக்கு 10 லட்சம் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
சரி, இப்போ அந்த பள்ளியில
நான் அப்புறம் வந்து என்ன சொல்லுவீங்க? அதே மாதிரி ஒரு ஸ்கூல் வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணி வாங்குற போது இவ்வளவு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. எல்லாமே கலெக்ஷன் கரப்ஷன் கவர்மெண்டா இருக்கு. இது எல்லாமே வருமானம் போது மத்திய அரசு வந்து இவனை கப்பம் கட்டிட்டு வரோம், எதுக்கு வேணாம் ஸ்ட்ரைட்டாவே லைசன்ஸ் வாங்கிட்டு நீ ஸ்கூல் போக சொல்ல தப்பு கிடையாதுல்ல.
தொடர்ந்து தமிழ்நாட்டுல இவ்வளவு பரபரப்புகள் போய்கிட்டு இருக்கு, இவ்வளவு பேச்சுக்கள் Twitter ல எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் என்ன நடந்துட்டு இருக்கிறத வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கு. இதுக்கிடையில நேற்று வந்து திரும்பவும் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா, முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதுல வந்து பிஎம் ஸ்ரீ அந்த திட்டத்தை வந்து நீங்க எதிர்க்கிறதுனால உங்களுக்கு 5000 கோடி நஷ்டம் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்போ தமிழக அரசை வந்து மத்திய அரசு ட்விஸ்ட் அடிக்குதா, எதிர்க்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பயமுறுத்துறாங்க, கண்டனம் படுத்துறாங்க.
எடப்பாடியும் ஸ்டாலினும் ஒரே சேம் மட்டையில் குட்டைகள். அதாவது ரெண்டு திராவிடிய ஆட்சிகள் நாசமா போனதுக்கு காரணம் இதுதான். ரெண்டு இல்ல, ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு பெயரத்துல அண்ணாவுடைய கொள்கை எதுவுமே அவங்க வேஷம் போட்டுதான் ஆகணும்.
எப்படி அவங்க உங்க கூட கூட்டணியில இருக்கும்போது அவங்க வந்து நல்லவங்களா தெரிஞ்சாங்களா?
இது பாலிடிக்ஸ் இருக்கனா பாலிடிக்ஸ், இது அரசியல் இருக்கனா. இந்த கொள்கை சித்தாந்தம் ஜிஓ எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு அரசியல் இருக்குது. அந்த கட்சிக்கான கட்டமைப்பான்னா அந்த பேரே அண்ணா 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 என் அன்பில் பூத்தா மண்ணா அப்படின்னு சொல்ற மாதிரி அண்ணா பேர் வைத்துக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா அவர்கள் இருமொழி கொள்கை மாதிரி மும்மொழி கொள்கை ஏற்றவர். அப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுச் செயலாளர் எடப்பாடி ஏத்துக்குவாரா?
இல்ல, இந்த அரசியல்லாம் எங்களை மாதிரி பாமர மக்களுக்கு தெரியாது.
அவரும் ஒத்துதான் ஊதுவார். அது நீங்க பலியாடி சாங்க,
ஏன்னா கரெக்டா எலெக்ஷன் வரும்போது நீங்க இன்னைக்கு பேசின நீங்க இதெல்லாம் நாங்க பேசவில்லைன்னு சொல்லிட்டு நீங்க கூட்டணியில ஒருங்கிணைஞ்சிருவீங்க. ஆனா திரும்ப திரும்ப வெளியில நின்று கத்திட்டு இருக்க
அது வேறு, கொள்கை வேறு, கூட்டணி வேறு, தேர்தல் வேறுன்னு சொல்லுவோம்.
அது அததான் சொல்றேன்.
அதான் அரசியல்.
நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறிடுவீங்க. கடைசி வரை வெளியில நின்று கத்திட்டு இருக்கிறது எங்களை மாதிரியான பாமர மக்கள் தான் கத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, காலத்துக்கு அதுதான் சாபக்கேடு. நீ விழித்துக் கொண்டால் பிழைத்துக் கொள்வாய், விழித்துக் கொள்ளாத போது அவன் பிழைத்துக் கொள்வார்.
இப்போ Annamalai அவர்கள் வந்து பாஜக அதிமுகவுடனையோ திமுக கூட்டணி வைக்க மாட்டாரா?
அது தான் இல்ல, அது கூட்டணின்றது வேற. அது அரசியலுக்கு வந்து தேர்தலுக்காக வைக்கப்படுற கொள்கை கூட்டணி, அது இயற்கை, அது சொல்வது. பட் என்னன்னா இங்க மும்மொழி கொள்கை வேண்டும். திராவிட இயக்கம் தன் சுயநலத்திற்காக சுய சொரிப்புக்காக அரசியல் பண்றான்.
புரியுது புரியுது.
பட் வந்து இது வந்து மக்களை திணிக்கிறான் அவன் சுயநலத்துக்கு. அதாவது வருத்தப்பட்டு உள்ள மாற வருத்தப்பட்டுச்சுன்னா இது மொழி அல்ல பிரச்சனை, இது லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை. அதாவது இன்டர்னல் ப்ராப்ளம் என்னன்னா கட்சிக்குள்ள கொள்கை சித்தாந்தம். அந்த கொள்கை வந்து இவன் தவறிட்டானா அந்த கொள்கை இறந்துரும். ஒன்று, அது பாலிடிக்ஸை தான் அவங்க கையெடுக்கிறாங்க இல்லையா. இங்க மாணவர் நலனை கருதியோ தமிழக மக்கள் கருதியோ இல்லை மற்ற ஏனைய மக்கள் கருதியோ அப்படின்னா கேரளாவில் இருக்க இதுவரையும் வெற்றி வாய்ப்பை இருக்கிற பிரணாப் முகர்ஜிட்ட போய் இவர்கிட்ட கேட்கலாம்ல, பிரணாப் விஜய்கிட்ட போய் கேட்கலாம்ல, நீங்க மும்மொழி கொடுக்க செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்கலாம்ல. அது இதை கேட்கறாங்களா? இங்க முழுக்க முழுக்க என்னன்னா இந்த மொழி வந்துட்டா, மேற்ற மொழி வந்துட்டா நம்ம மக்கள் இன்னும் அறிவில் ஆயிடுவான். இங்க கம்பெனி நம்ம கட்சின்ற கம்பெனி ஓட்ட முடியாது. அப்படி இருக்காங்க மட்டும்தான் இது அரசியல் லாபகரத்திற்காக மட்டும்தான் எதிர்க்கிறாங்க ஒழிய உள்ளமாற மனசாட்சிப்படி கனிமொழிக்கும் Hindi தெரியும், தயாநிதி மாறனுக்கும் Hindi தெரியும், உதயநிதிக்கும் தெரியும். ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து சரி தமிழ் மொழி தாண்டி ஆங்கில மொழி தாண்டி ஏன் போயிட்டு எழுதி கொடுத்தாலும் இப்போ கேரளாவில் பேசுறியா இல்லையா, கர்நாடகாவில் கன்னடாவில் பேசுறியா இல்லையா, அதுக்கு தெலுங்குல பேசுறியா இல்லையா? அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இத்தனை மொழி தேவை, மற்றவங்க மட்டும் கத்துக்கூடாதா? ஒரு விஷயமா இருக்கு.
இப்ப Twitter ல இவ்வளவு தூரம் நம்ம போராடிட்டு இருக்கோம். 1 மில்லியன்லாம் தாண்டி நம்ம ரீச் பண்ணிட்டோம். கேக் வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாஜகவினர்கள். அந்த போர்ஷன் நம்ம நிறைய பார்க்க முடியுது Twitter லலாம். Twitter மூலமா ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு நினைச்சு இது பண்ணிட்டு இருக்காங்களா?
நீ கைபேசியும் அலைபேசியும் உயர்ந்து இருக்கிற போது டியூட்டர் மூலமாக அரசியல் வளர்ந்துருக்குன்னு வச்சுங்க. நம்ம அந்த காலத்துல சுவரொட்டி மூலமாகவும் செவுத்துக்களை எழுதுவது மூலமா அந்த கால கலாச்சாரம் அதான் அன்றைக்கு அண்ணா. இன்றைக்கு கைபேசி மூலமாகவே இன்னைக்கு விஞ்ஞானம் கையில் இருப்பதனால் மெய்யறிவை பூத்துகின்ற விஷயம் சீக்கிரமா
அன்றைக்கு சூரட்டிகள் மூலமா போஸ்டர் மூலமான்னு சொல்றீங்கல்ல, அதை தானே இன்னைக்கு Annamalai அவர்கள் கையில எடுத்திருக்காரு. நான் போஸ்டர் ஓட்டுறேன், வாங்கன்னு சொல்றாரு.
என்ன கேள்வி? அது அந்த கலாச்சாரத்தை திமுக ஒட்டி கெடுத்து குடிச்சாருக்க, அதை மாத்துங்க அப்படின்னு சொல்றதுதான் அந்த அரசியல் தான் அவர் முன்வைக்கிறார். அரசியல்
சரி, இப்ப இந்த நிலை என்ன ஆகும்? இது எப்படி தொடரும்? இது அமைதியா இருக்குமா, இல்ல இது இந்த பதட்டம் தணியுமா?
எதுங்க? இது மொழி அரசியல். இது திராவிடர்கள் என்னைக்கு அழிக்கிறதோ அன்றைக்கு இது மாறும்.
இப்போ கடந்த ஒரு 2-3 நாட்களா வந்து தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய பரபரப்புக்குள்ளாக்கிக்கிட்டு
அது அரசியல் பரபரப்பு, அவங்க சுயநல பரபரப்பு, தேர்தலுக்கான பரபரப்பு
அவர் பரபரப்பு ஆக்கிட்டு அவர் பாட்டு கும்பமேளாக்கு கிளம்பி போயிட்டாரு. கும்பமேளா போயிட்டு வர்றவரு நேரடியா அண்ணா சாலைக்கு வந்து போஸ்டர் ஒட்டுவாரா?
இல்ல. கும்பமேளா கிளம்பி போல அது ஏற்கனவே டேட் ஃபிக்ஸ் பண்ணி டேட் வாங்கப்பட்ட நிகழ்ச்சி. Annamalai யோட காசி தமிழ்ச்சங்கம் சார்பில் நடத்தப்படுற நிகழ்ச்சி வருடந்தோறும் அங்க நடத்தப்படுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு முன்கூட்டியே தேதி கொடுத்தனால போனார் ஒழிய கும்பகோணத்தில் கும்மாளம் அடிக்கிறதுக்காக போல அந்த பார்வை எடுக்க வேண்டாம்.
இல்ல காசி போயிட்டு அவர் கும்பமேளா தானே போறதா சொல்லியிருந்தாரு. கும்பமேளா போயிட்டு நான் வந்து வரேன், நீங்க தேதி குறிங்கங்கிறாரு. அவர் வந்துட்டு அண்ணா சாலை போவாரா, போஸ்டர் ஒட்டுவாரா?
அது செய்வாங்க. அது அரசியல் ரீதியாக நடக்கும். அது அது அடுத்த கட்ட அவங்களுக்கான கண்டினியூட்டி போட்டி வந்து நடக்கும். அது நடந்தால் தான் வந்து எதிர்கருத்து வடசாரி இடதுசாரி போர் தமிழகத்தில் வந்து பார்க்கலாம். ஏன்னா இதுவரையும் காங்கிரஸுக்கும் திமுக நடந்தாதான் நாட்டுக்கு நல்லது.
போர் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? போர்
ரெண்டு மோதல் இருந்தால் கொள்கை கொள்கை மோதி கொண்டால் தான் வெற்றி பிறக்கும்.
அப்ப 64, 65 அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து திரும்ப வரும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க 60, 60, 64 இந்த கதையை மாதிரி இன்னைக்கு இருக்காங்க. ஏங்க நம்ம அங்க தாத்தம் பாட்டம் வாழ்ந்தங்க வேறு, இன்னைக்கு அப்பம் வாழ்ந்தங்க வேறு, நம்ம வாழ்ற காலம் வேறங்க.
தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு.
அமைதி பூங்கா இருக்கா?
நீங்க என்னன்னா போர் வேணும்னு சொல்றீங்க.
அமைதி பூங்கா இருக்குன்னு சொன்னா ரெண்டு மாசத்துல இந்த மாசம் 120க்கு மேற்பட்ட பாலியல் பலாத்காரம். தாத்தா எங்க போனீங்க? அப்பா இல்ல, 72 வயசான தாத்தா சார், 72 வயசு.
அப்பா
இப்ப நான் அப்பா 42 வயசு, அதுக்கு பிள்ளை ரைட்டு. 72 இயர்ஸ் தாத்தா. தாத்தா என்று எத்தனை பிள்ளைங்க அழைக்குது? தாத்தா என்ன பாலியல் பலாத்காரம் செய்கிறானே, துன்புறுத்துகிறானே, கீறுகிறானே, ரத்தம் வருகிறதே, தாத்தா எங்க போனீங்க அப்படின்ட்டு தாத்தா காப்பாத்துறாரா? இந்த 2 மாசம் மட்டும் 120 பேருக்கு மேல பாலியல் பலாத்காரம், கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள், போதைகள், கஞ்சாவுக்கும் போதையாலும் கிட்டத்தட்ட அழிஞ்சு சின்ன மனம் போட்ட இந்த கலாச்சாரத்திற்கு தாத்தா யாரு? நம்ம தாத்தா ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள். அந்த தாத்தா அவர்கள் வந்து அரசியல் கட்டமைப்பு புலிகேசி போல செயல்படுறதா பிரச்சனை. இரண்டாம் புலிகேசி போல் அரசியல் நடத்துவதுதான் பிரச்சனை ஒழிய மற்றபடி அதுக்கடுத்து குட்டி புலிகேசியா இருக்கிற உதய ஸ்டாலின். இதை எதிர்க்கிற ஒரு அரசர் தான் Annamalai யா இருக்கிறார், இளம் தலைவர். 80 வயதான எடப்பாடி அவர்கள், அவரெல்லாம் ஸ்டாண்ட் பண்ணி இந்த காலத்துல வந்து தாங்கி நிற்க முடியாது. அதனால இங்க இளைஞர்களுக்கான போராட்டம் Annamalai சீமான இது Annamalai உதயநிதிக்கான போராக உருடு தான் நான் பார்க்க போறேன்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது. Annamalai அவர்கள் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் அண்ணா சாலை திரும்ப எப்படி பரபரப்பாகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த அரசியல் தொடரும்.
தொடரும். நேரத்துக்கு நன்றி.
மிக்க நன்றி.